நம்ம எல்லார் கையிலையுமே இந்த மாதிரி பர்ஸ் வச்சுருப்போம், ஹேண்ட்பேக்கு, ட்ராவல் பண்ணுற பேக் எல்லாமே வச்சுருப்போங்க. இந்த சில டைம் பார்த்தீங்களாக்கி இந்த பர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜிப்பு வந்து சில டைம் அங்கே இங்கேயும் நகராமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிற்குங்க. இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு நான் இப்போ குளிக்கிற சோப்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்த குளிக்கிற சோப்பை வந்து லைட்டாக அது மேலேயே அப்படியே லைட்டாக அப்படி தேய்ச்சி விடுங்கங்க. ரெண்டு பக்கமே சேர்த்து இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும், நம்மளுக்கு வந்து ஜிப்பு வந்து மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே திறக்கும் போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த நம்ம குளிக்கிற சோப்பை வச்சு இப்படி தேய்க்கிறதுனால நம்மளுக்கு மணி பர்ஸு எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க உங்களுக்கு. நம்ம வீட்டில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய வெங்காயத்தோல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தோல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான டிப் தானே யூஸ் ஆகுது. எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மரம் செடி கொடிகள் எல்லாமே நிறையா வளர்ப்போங்க. குறிப்பாக பார்த்திங்கனாக்கி பூச்செடிகள் வளர்ப்போம்லாங்க. நம்ம வந்து ரோஸ் பூச்செடி, மல்லிகைப்பூ செடி எல்லாமே அதுக்கு தாங்க ரொம்பவே சூப்பரான உரம் தாங்க. நம்ம வந்து எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு நான் 2 வாழைப்பழம் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழ தோல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தோல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கனாக்கி நம்ம வந்து இப்போ வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. நல்லா அந்த தோல் எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணியை நல்லா மூழ்க முடியுமா ஊற்றி வச்சுக்கலாங்க. இதை வந்து நல்லா ஓவர் நைட்டு ஊற அப்படியே தண்ணியில் முக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் இதை எடுத்து பார்க்கலாங்க. அதோடைய எஃபெக்ட் எல்லாமே அப்படியே நம்மளுக்கு வந்து இறங்கியிருக்குங்க. இப்போ நான் நைட்டு ஊற்றி வச்சுட்டு இப்போ காலையில் எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த தோலோட எஃபெக்ட் எல்லாமே அப்படியே அந்த தண்ணியில் இறங்கியிருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே நானும் ஊற்றலாங்க. நம்ம வடிகட்டிட்டுனாலும் செடிக்கு அப்படியே ஊற்றலாம். அப்படியே அதை வடிகட்டிட்டு அந்த தோல் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா செடிக்கு சைடில் அப்படி போட்டு விட்டிங்கன்னா நல்லா ஒரு உரமாக கிடைக்குங்க. செடி பூக்காத செடி கூட நம்மளுக்கு வந்து நல்லா தளிர் விட்டு நல்லா வந்து மொட்டு எல்லாமே வைக்குங்க. உங்கள் வீட்டில் செடிகள்லாம் வளர்த்திங்கன்னா இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணுங்கள். வெங்காயத்தோலை வேஸ்ட்டுன்னு தூக்கி கீழே போட்டுறாம இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க உங்களுக்கு. காப்பர் பாத்திரம் நாம் இந்த மாதிரிக்கு கழுவாமல் யூஸ் பண்ணாமல் வச்சிட்டாக்கி நம்மளுக்கு பார்த்தீங்களாக்கி காப்பர் பாத்திரம் வந்து ரொம்பவே இந்த மாதிரிக்கு கருத்து போய் இருக்குங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சபீனா பவுட்ரு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பாத்திரம் தேய்க்கிற நார்மல் சபீனா பவுட்ரு தாங்க. இதுக்கு வந்து ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த ரெண்டே பொருள் போதுங்க. நம்மளுக்கு வந்து சூப்பராக நம்ம காப்பர் பாத்திரம் வந்து அப்படியே புத்தம் புதுசு போல் ஜொலிக்குங்க. லைட்டாக நம்ம ஜஸ்ட்டு அப்படியே அப்ளை பண்ணி விட்டாலே போதுங்க. அந்த காப்பர் பாத்திரம் பார்த்தீங்களாக்கி அவ்வளோ சூப்பராக நல்லா ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. இந்த ரெண்டு பொருள் வச்சே நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். நான் லைட்டாக தான் அப்படியே தேய்ச்சி எடுக்கிறேங்க. லைட்டாக அப்படி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகிட்டுனாலே போதுங்க. அப்படியே அந்த கருகி போய் அப்படியே அந்த பாத்திரம்லாம் நிறம் மாறாமல் இருக்கிறதுனால அந்த பாத்திரத்தை பார்த்திங்கன்னா இப்போ தேய்க்க தேய்க்க சூப்பராக நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டுனாலே போதுங்க. இந்த ரெண்டு பொருளை வச்சேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சூப்பராக நம்மளுக்கு வாஷ் பண்ணவே இல்லை. இன்னும் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பாத்திரம் வந்து எந்த அளவுக்கு நல்லா நிறம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத. இப்போ இதை நல்லா எல்லா பக்கமுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ நல்லா இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா அந்த பாத்திரம் எல்லாமே எப்படி நல்லா கலர் நல்லா பிரைட்டாக இருக்குங்கிறத நீங்களே பாருங்கங்க. இப்போ தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதே போல் நம்ம பித்தளை பாத்திரத்துக்குமே இதே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. நான் என்னுடைய விளக்குக்கும் இதே மாதிரிக்கு தாங்க கழுவி எடுத்திருக்கேன். இந்த மணிக்கு லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டுட்டு தான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பராக ரிசல்ட் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரிக்கு நம்ம காப்பர் பாத்திரத்தில் தண்ணி வச்சு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும், யாரெல்லாம் நாங்கள் இதே மாதிரி தான் குடிப்போம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்காய் நாம் எப்போதுமே வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோன்னா இந்த மாதிரி குடுமியோடு பார்த்து வாங்கி வைங்கங்க. இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தண்ணியே உள்ளே இருக்க தண்ணியே அப்படி நல்லா ட்ரை ஆயிருங்க. அந்த அளவுக்கு வெயில் எல்லாமே அடிக்குது. அதனால் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் குடுமியோடு பார்த்து வாங்கி வைங்க. ரொம்பவே ரொம்ப நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. தேங்காய் உடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மணிக்கு கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு ஒரு நிமிஷமாவது நம்ம வந்து நல்லா தண்ணியில் வந்து நனைச்சி விட்றோணுங்க. இந்த மாதிரிக்கு நல்லா ஈரம் பட முடியுமா அந்த தேங்காய் ஓட்டோடு நல்லா நனைச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் இப்படி தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உடச்சி பாருங்கள். தேங்காய் ஒரே உடை தாங்க, ஒரு உடை ரெண்டு உடையிலே நம்மளுக்கு வந்து டக்குன்னு உடப்பட்டுருங்க. அதுவும் நல்லா ஒரே ஈவனாக உடப்பட்டுருங்க. இப்போ நான் தண்ணியில் வந்து நல்லா நனைச்சிட்டேங்க இந்த மாதிரிக்கு. இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் எப்படி உடைக்கிறேங்கிறத. சூப்பராக இந்த மாதிரி நான் சொல்கிற ட்ரை பண்ணி நீங்கள் உடச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. தேங்காய் உடைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இருக்காதுங்க. இப்போ அந்த 3 கன்று இருக்கலாங்க, அதில் ஒரு கண்ணை அப்படி பொத்தி வச்சுக்கிட்டு நம்ம கைட்டையே டக்குன்னு இந்த மாதிரிக்கு உடச்சி பாருங்கள். ஈஸியாக நம்மளுக்கு வந்து உடப்படுறோங்க. ரெண்டு தட்டு தாங்க இப்படி லைட்டாக தட்டிகிட்டு இருக்கேன், டக்குன்னு நம்மளுக்கு உடப்பட்டிருக்கு. இப்போ தேங்காவை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரே ஈவனாக எவ்வளோ அழகாக அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக உடஞ்சி வந்திருக்குது அப்படிங்கிறத. இந்த மாதிரிக்கு நீங்கள் தேங்காய் உடைக்கிற கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரிக்கு தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் தட்டி பாருங்கள். ரெண்டே தட்டில் நம்மளுக்கு வந்து ஈஸியாக தேங்காய் வந்து உடப்பட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அந்த தேங்காய் உடச்சி அந்த தண்ணி இருக்குல்ல, அதை வேஸ்ட்டுன்னு கீழே ஊற்றிடாதீங்க, குடிங்க, ரொம்ப நல்லதுங்க. பூண்டு நம்ம எல்லார் வீட்லேயுமே வாங்கி இந்த மாதிரிக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கனாலே ஒவ்வொன்றா நம்ம வந்து வீட்டில் வந்து உடச்சி எடுத்துக்கிட்டே இருப்போங்க. இந்த மாதிரிக்கு நம்ம ஒவ்வொன்றா உடச்சி எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டைம் தாங்க ரொம்பவே வேஸ்ட் ஆகும். அதுக்கு நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருந்துடலாங்க. பூண்டை நம்ம அப்படியே வாங்கி வச்சுருந்தாலும் பூண்டு வந்து கெட்டு போயிருங்க. கூடோடு வச்சுருந்தாலே நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்டோம்னா தாங்க பூண்டு ரொம்ப நாளைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இப்போ இந்த மாதிரி இடிகல்ல இருக்க அந்த கல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு இப்படி கவுழ்த்தி போட்டு நல்லா ஒரு தட்டு தட்டினாலே போதுங்க. அந்த பூண்டு எல்லாமே அப்படியே நமக்கு கலண்டு வந்துடுங்க தோலோட. கொஞ்சம் ஒன்று கூட இல்லாமல் நம்ம வந்து ஒன்று ஒன்றா உடச்சிட்டு இருக்க கூட ரொம்ப வேஸ்ட் ஆகுங்க. இப்போ இன்னொன்று நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த பூண்டு வந்து நமக்கு ஈஸியாக வருது அப்படிங்கிறத. இதுக்குன்னு போட்டு நம்ம ஒன்று ஒன்றா அதை எடுத்துக்கிட்டே இருந்தோம்னாக்கி ரொம்ப வேஸ்ட் ஆகுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு வந்து அந்த கூடுலேருந்து எடுத்துடலாங்கிறத. ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களாங்க. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எறும்பு கூட்டங்கள் அதிகமாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி எறும்புகள்லாம் நம்ம வீட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருளையே வச்சு நம்ம வந்து இதை வந்து போக வச்சிடலாங்க. எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இவ்வளோ எறும்பு இருக்குது. 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எறும்பு வந்து போயிருங்க. இந்த ஒன்றை போட்டிங்கனாலே நம்ம ஃபேஸ்க்கு போடுற பவுட்ரு தாங்க இப்போ போட்டிருக்கேன். லைட்டாக அந்த மாதிரி போட்டு விட்டாலே போதுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்களா அந்த எறும்பு ஃபுல்லாக இருந்த இடமே காணாமல் போயிருங்க. அந்த அளவுக்கு அந்த எறும்புகள் எல்லாமே போயிருங்க. இப்போ பார்த்தீங்களாலே தெரியும். நான் இப்போ எறும்பு பொடி போட்டு பாருங்கள், அந்த ஃபேஸ் போடுற பவுடரை போட்ட உடனே எறும்பு ஃபுல்லாக ஒன்று கூட காணாமல் போயிடுச்சுங்க ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே. இந்த பவுடருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக நம்மளுக்கு வந்து எறும்புகள்ங்கிறதே இருக்கவே இருக்காது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி எறும்பு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பாசி பருப்பு நம்ம வாங்கிட்டு வந்த உடனே இந்த மணிக்கு நல்லா வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த பருப்பு வந்து ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சி வராமல் இருக்குங்க. இப்போ கடாயிலையா லைட்டாக இந்த மணி வறுத்து விட்டுக்கிடுவோங்க. பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பை விட பாசி பருப்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வண்டு புழு பூச்சி வச்சிடும். அதனால் இந்த மணி நம்ம இந்த மாதிரி பாசி பருப்பை லைட்டாக இந்த மாதிரி வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காண்டி ரொம்ப வறுத்துற வேண்டாம். லைட்டாக அந்த மாதிரி சூடு ஆனாலே போதுங்க, சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் இந்த மாதிரிக்கு. நான் இப்போ கடுகு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் நார்மலாக தாளிக்கிற கடுகு தாங்க இது வந்து. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம வந்து மாற்றி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணிங்கிறது நம்மளுக்கு வந்து இருக்கவே இருக்கக்கூடாதுங்க. அப்படின்னா தாங்க நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு பவுடராக ஃபஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்தோடனே நம்மளுக்கு ஒரு பவுடராக கிடச்சிருச்சுங்க. இப்போ இதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக கிடைக்குங்க. அதனால தாங்க ஃபஸ்ட்டே தண்ணி இல்லாமல் ஊற்றி அரைச்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. இப்போ பார்த்தீங்களாங்க தண்ணி நல்லா ஊற்றி கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி ஊற்றுறீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கி ஒற்றை தலைவலி அப்படின்ட்டு நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த மாதிரி ஒற்றை தலைவலி இருக்கவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. எந்த பக்கம் உங்களுக்கு தலைவலி அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஒரு இது கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து தலைவலிங்கிறது கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. இதுக்குன்னு டேப்லெட்டோ எதுவுமே நீங்கள் எடுத்துக்கவே வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்க இந்த கடுகை வச்சையே ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி போட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க இந்த தலைவலியிலேருந்து. இந்த மாதிரிக்கு லைட்டாக அப்படி அரைச்சி நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக எடுத்து போட்டாலே போதுங்க. தலைவலிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. இது கண்டிப்பாக ஒற்றை தலைவலிங்க இருக்கவங்க மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.